Bigg Boss season செவனோட கண்டஸ்டன்டான ஐஷு அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமா எந்த விதமான போஸ்டோ ஸ்டோரியோ அவங்க எதுவும் போடவே இல்லை. அண்ட் அவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வரும் பொழுது அவங்களுக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில எக்கச்சக்கமான நெகட்டிவிட்டி இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வரும் பொழுது அவங்க பண்ண ஒரு சில விஷயங்கள் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸையும் அஃபெக்ட் பண்ணி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க பிக் பாஸ் வீட்டுக்கு விட்டு வெளியில வந்த உடனே அவங்க பிரதீப்க்கு பண்ண ஒரு சில தவறான விஷயங்களை அவங்க ரியலைஸ் பண்ணி ஒரு பெரிய போஸ்ட் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. I am sorry Pradeep அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணி அவங்களோட தவறு அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயத்த எல்லாருக்குமே வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா ஐஷு அவர்கள் எந்த விதமான போஸ்டோ ஸ்டோரியோ போடவே கிடையாது. ஐஷு அவர்கள் யூஸ்வலாக வந்து ரொம்ப ஆக்டிவான ஒரு பர்சன் இன்ஸ்டாகிராமில். பிக் பாஸ் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா ஐஷு அவர்கள் எந்த விதமான ஸ்டோரியோ போஸ்டோ போட கிடையாது. அவங்க ரொம்ப இன்ஆக்டிவாக தான் அவங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஐஷு அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்ல ஐஷும் அவங்க அம்மாவும் நிற்கிற மாதிரியான ஃபோட்டோ இது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவை போட்டு அது கீழே ரொம்ப அழகான ஒரு கேப்ஷன்ஸ் கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ ஐஷு அவர்களோட அம்மா சைஜி அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ற மாதிரி தான் வந்து இந்த கேப்ஷன் போட்டிருந்திருக்காங்க. ஹாப்பி பர்த்டே அம்மா, எனக்கு எல்லாமே நீங்க தான். I am really sorry, நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு வெளியில வந்தேன். அந்த தப்பு உங்க எல்லாத்தையுமே எவ்வளோ அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும். நான் அதை கண் கூட பார்க்கவும் செஞ்சேன். ஆனால் அது எதுவுமே நடக்காத மாதிரி நீங்கள் எல்லாம் இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மித்தவங்க எல்லாருமே வந்து உங்களோட ஸ்மைலிங் ஃபேஸை மட்டும்தான் பார்த்துருக்காங்க. பட் இந்த ஸ்டேஜில் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்றதை நான் பார்த்தேன். நீங்கள் எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கீங்க. நான் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் எனக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கீங்க. அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்பொழுதுமே வந்து உங்களை மாதிரியான ஒரு ஆளாக தான் இருக்கணும்னு நான் நினச்சிருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக நான் உங்களை மாதிரியான ஆளாக மாறுவேன் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டோரியில் அவங்க போஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஐஷு அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அவங்களும் நிக்சனும் பண்ண ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் வைப்ஸ் வெளியில கிரியேட் பண்ணிருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்த இஷ்யூல இவங்களும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த காரணங்கள்னாலையும் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் வைப்ஸ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில இருந்துச்சு. அண்ட் அவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா பெருசா எங்கேயுமே ஆக்டிவா இல்லை. அண்ட் பிக் பாஸோட ஃபைனல்ஸ்லயும் சரி, பிக் பாஸ் சம்பந்தப்பட்ட எந்த ஷோலையும் சரி அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணவே இல்லை. ஸோ இதுக்கப்புறமா ஐஷு அவர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லா ஃபேன்ஸ் மத்தியிலும் இருந்துகிட்டு இருக்கு. அண்ட் ஐஷோட ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒரு தவறு பண்ணிட்டீங்க, அந்த தவறை நீங்க ரியலைஸும் பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும்போது வந்து நீங்க திருப்பி திருப்பி சாரி கேட்கறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். நீங்க திருப்பி திருப்பி சாரி கேட்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்றது எங்க எல்லாருக்குமே தெரியும். தயவு செய்து இதெல்லாம் விட்டுட்டு நீங்க வெளியில வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேன்ஸும் அவங்களை சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டும் இருந்துட்டு இருக்காங்க. ஐஷு அவர்கள் அவங்க லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம we talkies YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.